வணக்கம். டிடி டிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல பகுதிகளில் மீள்குடியேறிய குடும்பங்களுக்கு இன்னும் காணி உறுதிகள் வழங்கப்படவில்லை. DOUGLAS DEVANANDA நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டு. சிலர் தற்போது மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற தாய் நாட்டுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்றனர். ஜனாதிபதி maithripala srisena தெரிவிப்பு. பிரித்தானியாவுக்கு பாரிய தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ளது. பிரதமர் தெரேசா மே தெரிவிப்பு. ICC தரப்படுத்தலில் ஏழாவது இடத்திற்கு இலங்கை தள்ளப்பட்டுள்ளது. தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலையில் உள்ள பல பகுதிகளில் மீள்குடியேறிய குடும்பங்களுக்கு இன்னும் காணி உறுதிகள் வழங்கப்படவில்லை என்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் DOUGLAS DEVANANDA இது தொடர்பான கேள்விகளை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். இதற்கு பதில் வழங்கிய காணி அமைச்சர் கஜந்த கருணாதிலக செல்வநாயகபுரம், ஆனந்தபுரி, நித்தியபுரி, தேவநகர், லிங்கநகர், நல்லூர் போன்ற இடங்களில் காணி செயலகங்கள் நடத்தப்பட்டுள்ளன. அத்துடன் பல இடங்களில் அந்த செயலகங்கள் நடத்தப்படுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று கூறினார். இந்த நிலையில் நாளை தாம் காணி அமைச்சராக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டதும் தேசிய மட்டத்தில் காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்கும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த உத்தேசித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் மன்றில் உரையாற்றிய சபை முதல்வர் லக்ஷ்மண் கிரியல்ல அரசாங்கம் வடக்கு கிழக்கில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் காணிகளை இதுவரையில் விடுவித்துள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் மூவாயிரம் ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உயிரிலங்குளம் கிராமத்தில் வீடுகள் வழங்கப்பட பயனாளிகளுக்கு காணி உரிமை வழங்குவது குறித்து மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் சபையில் விளக்கமளித்தார். அதிகாரத்தில் இருந்த சிலர் தற்போது மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற தாய் நாட்டுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய வாழ் இலங்கையர்களை ஜனாதிபதி நேற்று கென்பரா நகரில் வைத்து சந்தித்துள்ளார். இதன் போதே அவர் இதனை குறிப்பிட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உண்மையை விடவும் பொய் வேகமாக பரவக்கூடியது. எனவே அவ்வாறான பொய் பிரச்சாரங்களில் ஏமாற வேண்டாம் எனவும் உலக வாழ் இலங்கையர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்தார். புதிய அரசாங்கத்தை ஆட்சிக்கு அமர்த்திய இலங்கை மக்களின் எதிர்பார்ப்பை உயர்ந்தபட்சம் நிறைவேற்றுவதற்கு தாம் முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டு மக்களின் வாழ்க்கையை வளப்படுத்த தெளிவான அபிவிருத்தி திட்டங்களையும் அனைத்து மக்களிடமும் நல்லிணக்கத்தையும் உறுதிப்படுத்தி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஒன்று ஏற்படா வண்ணம் நிலையான சமாதானத்தை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
பிரித்தானியாவுக்கு பாரிய தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ளது எனவும் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும் பிரதமர் தெரேசா மே நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். டவுனிங் ஸ்ட்ரீட் பத்தாம் இலக்க இல்லத்தில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் பங்கு பெற்றியதன் பின்னர் அது தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரையாற்றிய தெரேசா மே, பிரித்தானியாவில் கடந்த பத்து வருடங்களாக இதுபோன்ற நிலைமை ஒன்று ஏற்படவில்லை. ஆனால் தற்போது அதிகரித்த தீவிரவாத அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் எப்போதும் அவதானத்துடன் இருக்க வேண்டும். கடந்த திங்கட்கிழமை நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபரின் இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரித்தானியா முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு விடயத்தில் போலீசாருடன் இணைந்து சுமார் ஆயிரம் இராணுவ வீரர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாளை நான் இத்தாலியில் நடைபெறவுள்ள ஜி ஏழு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளேன். அதன் போது தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்படும். குறித்த தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவுக்கு இரங்கல் தெரிவித்தோருக்கு எனது நன்றிகள் என தெரிவித்தார். மேலும் இன்று இத்தாலியில் ஏழு உச்சி மாநாடு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ICC தரப்படுத்தலில் ஏழாவது இடத்திற்கு இலங்கை அணி தள்ளப்பட்டுள்ளதை தொடர்ந்து இலங்கை அணிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எட்டாவது இடத்தில் இருக்கும் பாகிஸ்தான் அணியால் இலங்கைக்கு இவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இங்கிலாந்தில் இடம்பெறவுள்ள உலகக்கிண்ண போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற வேண்டுமாயின் இலங்கை அணி இந்த ஏழாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதாவது இவ்வருடத்தின் செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை ICC தரப்படுத்தலில் முதல் ஏழு இடங்களை பிடித்துள்ள அணிகள் மாத்திரமே நேரடியாக உலகக்கிண்ண போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பை பெறுகின்றன. நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் நேற்றைய முன்தினம் இடம்பெற்ற போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இலங்கை அணி இவ்வாறு ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகள் தற்போதைய நிலையில் தொண்ணூற்றி மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளன. தசங்களின் அடிப்படையில் பங்களாதேஷ் அணி முன்னிலை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள டிடி டிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.